ஆ கன்னியா பத்மாவதியே.
என்னப்பா, ஏன் இப்படி வேதனையா இருக்கீங்க?
மா மா
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் வேலைக்கு வரல?
இல்லம்மா.
ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அம்மா, உன் சித்தி இருக்கால, உனக்கு திருமணம் செய்ய போறாளாமா?
ஆமா, திருமணமா?
ஆமாம்மா.
எனக்கா?
ஆமா
திருமணம்னா சந்தோஷமான விஷயம் தானப்பா, அதுக்கே வேதனைப்படுறீங்க?
அம்மா. அம்மா
அப்படின்னா எனக்கு திருமணம் செய்வது உனக்கு சந்தோஷம் இல்லையா?
அம்மா சந்தோஷம் அம்மா.
நான் நிம்மதியா போய் வாழ்வது உனக்கு பிடிக்கலையா? ஏன் திருமணம் சொன்ன உடனே வேதனைப்படுறீங்க?
அம்மா அப்படி இல்லம்மா. மதிவதனாபுரி நாடா
மதிவதனாபுரி நாடு,
ராஜேந்திர மன்னனா, அவருடைய மகன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பேர் சிவமணியா.
ராஜேந்திர மன்னர், சிவமணி, ஒரு நாட்டு அரச மகன் தானப்பா, ஒரு இளவரசர் தானப்பா, இதுக்கே வேதனைப்படுறீங்க?
மா ஆமாம்மா ஆமாம்மா. மா, அந்த சிவமணி எந்த கோலத்தில் இருக்கான் என்று தெரியுமாமா?
எப்படி இருக்க?
அவன் செத்த பிணமாக இருக்கிறான்.
அப்பா அப்பா, இதனால தான் நீங்க வேலையை விட்டு போறீங்களாப்பா? இந்த காட்சி காணாம காணக்கூடாது என்று போறீங்களாப்பா? ஒரு காலப்புறா வாழ்ந்து ஒரு செத்த படத்துக்கு கொடுக்க போறாள பாவி, அந்த கொடுமை நம்ம காணக்கூடாது போறீங்களாப்பா? ஐயா, நான் என்னப்பா பாவம் செய்தேன், ஏன் இப்படி போட்டு கொடுமை செய்யற? அப்பா அப்பா, ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டானா? அவன் இருந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா?
எனக்கு வேணாப்பா, அந்த திருமணம் வேணாப்பா.
அவன் இருந்தும் ஏழை கண்ணீர் துளையை மறக்க விட்டானா? மறந்து விட்டானா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டானா? அவன் இருந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா? அப்பா
இறைவா
எனக்கு திருமணம் வேணாம்ப்பா, என்ன சாகடிச்சிருப்பா, நான் வாழ.
இறைவா இறைவா இறைவா.
பூத்த சில மலர்கள் இறைவன் நெஞ்சிலே, பூக்கும் சில மலர்கள் மங்கையரின் கூந்தலிலே.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் புளியனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் காலை நான்கு மணி.
பொட்டு வச்சு பூ முடிச்சு பூசு மஞ்சள் தாரச்சி பட்டு வச்சு பரிச போட்டு பந்தலால் அலங்கரித்து.
பூசு மஞ்சள் தானரசி பாக்கு வச்சு பரிச போட்டு பந்தலால் அலங்கரித்து பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே.
பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே.
அப்பா, பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே. நீ வளர்த்த ஒரு மகள் தான் கண்ணீரால் வாடுதே.
வாடுதே வாடுதே. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா? இறைவா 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 இறைவா.
அப்ப எல்லாருக்கும் நாட்டிலே மணமேடை, எனக்கு மட்டும் அந்த பிணமேடை தான் மணமேடை எழுதி வச்சுட்டான பாவி தெய்வம். எனக்கு மாப்பிள்ளை ஒரு செத்த பிணம் தானப்பா. அப்பா, ஒருவேளை திருமணம் செய்யும் போது நான் உயிரோடு இருப்பேன்னு இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியலப்பா.
மா.
அப்பா, அப்படி நான் இறந்து விட்டேன். நானா ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனா தம்பி இருந்தா நான் இருந்த செய்தியை கேட்ட உடனே, அம்மா பத்மாவதி, நான் வளர்த்த செல்லமே, என் கூட பிறந்த தங்கச்சி, என் ராசாத்தி, இந்த அண்ணனை விட்டு போயிட்டியம்மான்னு என் அண்ணன் அந்த ஊரு ஜனங்களை அழைச்சுக்கிட்டு எனக்கு மஞ்சள் குங்குமத்தோட, எனக்கு பூ பொட்டோட, எனக்கு கோடி எடுத்தாந்து போட்டு என் சபத்தை எடுத்து அடக்கலை செய்வாரப்பா. அதுக்கெல்லாம் கதி இல்லாதவளா நிக்கிறனே, அதுக்கெல்லாம் விதி இல்லாதவளா நிக்கிறனே, அதுக்கெல்லாம் அருகதாச்சு நிக்கிறப்பா, அருகதாச்சு நிக்கிறப்பா. அப்பா, ஒரு ஊரில் ஒரு பிணம் ஒண்ணு இறந்து விட்டதம்மா. கூடியிருந்த மக்கள் எல்லாம் ஆழ்ந்து கொண்டிருந்தாங்களா. அந்த கூட்டத்துல ஒரு பெண் எது சொன்னாலா, பொழுது சாய்ந்து விட்டது, ஏன் அந்த பிணத்தை இன்னும் எடுக்கலன்னு கேட்டாளாம். அதுக்கு இன்னொரு பெண் எது சொன்னாலா, ஏன் அந்த பிணம் காத்திருக்கு தெரியுமா? அந்த பிணத்துக்கு சொந்தக்காரர் வரல, உற்றார் உறவினர் வரல, அண்ணன் தம்பிகள் வரல, ஏன் அந்த பிணத்துக்கு பிறந்த விட்டு கோடியே வரல, அதனாலதான் அந்த பிணம் காத்திருக்குன்னு சொன்னாங்களாம்மா. அது போல அனாதை பிணமா என்னை விட்டுறாதீங்கப்பா. அது போல.
யாரும் இல்லாத பாவியா என்னை விட்டுறாதீங்கப்பா. அப்பா, உலகத்துல சொந்தம்னு சொல்ல உன்னை தவிர எனக்கு வேற யாரும் கிடையாதுப்பா.
மா
நாட்டில் உள்ள எல்லா பெண்ணுக்கு இருக்கிற ஆசை இந்த பாவி எனக்கு இருக்குது.
மா
நான் உன்கிட்ட விட்டு பிரிந்து போக போறேன்பா.
மா
என் கடைசி ஆசை ஒரே ஒரு ஆசை, அதை நிறைவேற்றுவீங்களாப்பா?
என்ன ஆசைமா?
அப்பா, எனக்கு திருமணம் நடக்கும்போது நான் உயிரோடு வாழ மாட்டேன்பா, உயிரோடு இருக்க மாட்டேன்பா.
மா
அதனால நான் உயிரோடு இருக்கும் போது, நான் உன்னை விருது போகும்போது உன் கையால எனக்கு பிறந்த விட்டு கோடி கோடி.
அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்ததே. அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது. உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது. விழியிருந்தும் பார்வையில்லை, மதியிருந்தும் தெரியவில்லை. விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை, மதியிருந்தும் புரியவில்லை. மதியிருந்தும் புரியவில்லை. ஓர் மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை, ஓர் மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை. அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்ததே. அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
நடந்த கதைகள் தொடரும் என்று நாளும் அதனை நினைத்ததுண்டு. நடந்த கதைகள் தொடரும் என்று நாளும் அதனை நினைத்ததுண்டு. நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால், நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால் நாளும் அதனை மறுத்திருப்பேன், நாளும் அதனை மறுத்திருப்பேன். அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்ததே உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது, உந்தன் ஆசை நெஞ்சம் அழிந்தது, உந்தன் ஆசை நெஞ்சம் குலைந்ததே.
மா
தோசை முடிஞ்சிருந்தப்பா, உன் சொத்தை முடிஞ்சிருந்தப்பா, என்ன வழி கூட்டி அனுப்ப போறியப்பா?
மா
அப்பா அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா,
என்னுடைய தலையில் பிரம்மா,
என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதினபடியே அப்பா.
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே அப்பா அப்பா.
எனக்கு பொண்ணு வேண்டாம், பணமும் வேண்டாம், எனக்கு பொண்ணு வேண்டாம், பணமும் வேண்டாம், பொன் பொருள் நகையும் வேண்டாம், அப்பா. நீ நல்வார்த்தை கூறிவிட்டால், நீ நல்வார்த்தை கூறிவிட்டால் நான் நலமுடன் போய் வாரேன் அப்பா.
போய்வாரே அப்பா.
அப்பா, நான் போயிட்டு வரப்பா.
ஆ
அப்பா போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரேன். நான் போயிட்டு வரப்பா, ஜாக்கிரதையா இருப்பா.
போய்வாரே தந்தையே நான் போய்வாரே.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரேன். மாண்ட பிணத்துக்கு மாலை கூட போய் வாரே.
போய்வாரே தந்தையே நான் போய்வாரே. மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய்வார்.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு தாய் சொந்தம் இருக்கணும், ஒரு தந்தை சொந்தம் இருக்கணும், இல்ல உற்றார் உறவினர் சொந்தம் இருக்கணும். எந்த சொந்தமும் என்ன ஆதரிக்கலப்பா, எந்த சொந்தமும் என்ன காப்பாத்தலப்பா. பெத்தவங்களே வேணான்னு விட்டுட்டு பெண்ணுப்பா நானே அப்பா. பெற்று வளர்த்தார்களே பெண்ணும் இல்ல. நான் பெத்தவங்களுக்கு பெண் இல்லப்பா, நான் உனக்குதான்ப்பா பெண்.
பெற்று வளர்த்த ஒரு பெண்ணும் இல்லை.
பெற்று வளர்த்தார்களே பெண்ணும் இல்ல. என்ன விட்ட இடத்திலே நான் வளரவில்லை.
போய்வாரேன் தந்தையே நான் போய்வாரே. மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய்வாரே.
அம்மா, எனக்கு திருமணம் நடக்க போகுதுமா. என் கூட பிறந்த பாவி யாரும் கிடையாதும்மா. என் திருமணத்துக்கு வரீங்களா? என்ன வாழ்த்துவீங்களாம்மா? அம்மா, அக்கம் பக்கம் உள்ள அக்கா மார்களே, என் திருமணத்துக்கு வருவீங்களாம்மா?
அக்கம் பக்கம் உள்ள அண்ணன்மார்களே,
அக்கம் பக்கம் உள்ள அண்ணன்மார்களே, மாண்ட பிணத்துக்கு என்ன பிடிச்சு தள்ளுறாங்களே.
அக்கம் பக்கம் உள்ள அண்ணன்மார்களே, ஆட்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்னை விடுத்து தள்ளுறார்கள்.